இராணுவ வீரர்கள். கருவில் சுமந்த பிள்ளை கனவுகளை சுமந்து நாட்டை காக்க, நாட்டு மக்களின் உயிரை காக்க தினம் தினம் உங்கள் விடியல் பயணம். பேரிடர் நேரங்களில் இரவு பகலாய் உறக்கம் இன்றி உணவு இன்றி ஒவ்வொரு உயிரையும் மீட்க போராடி கோயில்களில் இருக்கும் கடவுள்களுக்கு கூட ஓய்வு நேரம் இருக்கும். ஆனால் இராணுவ வீரர்களான உங்களுக்கோ ஓய்வு என்பது கனவே. உங்கள் வாழ்வில் உடலாலும் உள்ளத்தாலும் உறங்காமல் விழித்து கொண்டு எங்களை காப்பதால் தான் நாங்கள் எல்லாம் எங்கள் வீட்டில் நிம்மதியாய் எங்கள் வாழ்க்கையை வாழ முடிகின்றது. தெய்வங்களை சுற்றி வந்தால் நல்லது நடக்கும் என்பது உண்மையாய் என்று தெரியவில்லை. இராணுவ வீரர்களாகிய நீங்கள் எல்லையில் பனியிலும் வெயிலிலும் எங்களை காக்கும் தெய்வங்கள். உங்கள் அர்ப்பணிப்பு இம்மண்ணில் உள்ளவரை நல்லது நடக்கும் எங்கள் வாழ்வில். கர்ணம் தப்பினால் மரணம். உங்களை கையெடுத்து கும்பிட என் இரு கைகள் போதாது. இந்தியனாய் பிறந்த ஒவ்வொருவரும் தம் இரு கை எடுத்து கும்பிட கடவுளை விட சிறந்த கருணையும் வீரமும் விவேகமும் கொண்ட வீரர்கள் வாழும் காவல் தெய்வங்கள், வாழ வைக்கும் காவல் தெய்வங்கள். எனக்கு உங்களோடு ஒரு நாளாவது பயணம் செய்ய ஆசை என் வாழ்வில். எனக்கு ஒரு மகன் பிறந்திருந்தால் உங்களோடு பணி செய்ய அனுப்பியிருப்பேன். அடுத்த பிறவியிலாவது நான் உங்களைப் போல் பிறரை காக்கும் பணியை செய்ய வேண்டும் என்பதே என் கனவு, என் ஆசை. ஊரான் பிள்ளையை ஊட்டி வளர்த்தால் தன் பிள்ளை தானே வளரும் என்பது போல உலகத்தையே கட்டி காப்பாற்றும் நீங்கள் உங்கள் குடும்பம், உங்கள் பிள்ளைகள் நலமுடன் வளமுடன் வாழ உங்களால் காப்பாற்றப்பட்ட காப்பாற்றப்படுகின்ற அத்தனை பேர் சார்பாக வணங்குகின்றேன். உங்கள் அனைவரையும் பார்த்து தாய் மண்ணே வணக்கம். தாய் நாடே உங்கள் உயிர் மூச்சு. நாங்கள் நிம்மதி மூச்சு விடுவது உங்கள் கையில். நீங்கள் தாங்கி நிற்கும் துப்பாக்கிகள். வீர வணக்கம் அனைத்து இராணுவ வீரர்களுக்கும், அவர்களை பெற்றவர்களுக்கும், அவர்களை நாட்டுக்கு அனுப்பி வைக்கும் மனைவி, மகன், மகள், அண்ணன், தங்கை அனைத்து உறவுகளுக்கும் மிக்க நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காத nithi sha Nithisha YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.